ஒன்று, பொது பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய சாதனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சாதனை எதுல பண்ணியிருக்காங்கன்னா கடன் வாங்குறதுல பண்ணியிருக்காங்க. தொலைநோக்கு பார்வைக்கான திட்டங்கள் இல்லாததும் அவர்களுடைய என்ன வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுவதற்கான அம்சங்கள் எதுவும் இல்லாத பட்ஜெட்டா பொது பட்ஜெட்டை பார்க்குறோம். வேளாண் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அதில் பெருசாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டங்கள்ல ஒரு எழுபது சதவீதத்தை எடுத்து கொஞ்சம் பணத்தை போட்டு இங்கே வந்து ஒரு திட்டத்தை மாதிரி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில சிறப்பான திட்டங்கள்லாம் அறிவிக்கிறதுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சல்.
மத்திய அரசு க- போதுமான நிதி ஒதுக்கப்படாத நிலையில் தான் இந்த பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசோட பட்ஜெட்டை தொடர்ந்து விமர்சனம் செய்த தமிழக அரசு தமிழக அரசோட பட்ஜெட்டு எப்படி
மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு அவங்க சொல்றது ஒன்றும் புதுசு இல்லை. மத்திய அரசும் சொல்லிட்டே இருக்குது, எவ்வளவு நிதி கொடுக்க கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய விஷயத்த பொதுமக்கள் தான் அதை வந்து பார்த்து அனலைஸ் பண்றாங்க. எவ்வளவு நிதிகள் எவ்வளவு ஷேர் அப்படிங்கிறதெல்லாம் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்.
தொகுதி மறுவரை தொடர்பாக இருபத்தி இரண்டாம் தேதி கூட்டம் நடத்துறதா தமிழக அரசு அனைத்து மாநிலங்கள்லயும் நேரடியாக சென்று அழைப்புதல் விடுத்திருக்காங்க. இந்த கூட்டத்துல பங்கேற்பதற்கான அஹ், பல்வேறு அஹ், கட்சி தலைவர்கள் கூட வருவதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தொகுதி மறுவரை குறித்து எங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் அது பற்றி அது தொடர்பாக எந்த விதமான முடிவும் எட்டப்படவில்லை. எட்டப்படவில்லை, அறிவிக்கவே படவில்லை. அறிவிக்கப்படாத ஒரு முடிவிற்கு இவர்களே ஒரு உருவம் வைத்து இவர்களே அதற்கு ஒரு கதை கட்டி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாடகம் எழுதுவதில் வல்லவர்கள் இன்னொரு நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க.